ஆறாவது வசனம்
கர்த்தர் அவள் கர்ப்பத்தை அடைத்தபடினாலே.
போதும். அந்த அஞ்சாவது வசனம் கடைசி பகுதி என்ன சொல்லியிருக்குது? ஆமா, இப்போ யாருதான் கர்ப்பத்தை அடைச்சு வச்சிருந்தாரு?
கர்த்தர்.
இப்போ அந்த கர்ப்பத்தை அடைக்கப்பட்டதை சரிப்படுத்துறதுக்கு, திறக்கப்படுறதுக்கு அன்னாள் என்ன செஞ்சாங்க? என்ன செஞ்சாங்க? ஜெபம் பண்ணினாங்க. கண்ணீரோடு ஜெபம் பண்ணது மட்டும் இல்ல, ஜெபம் பண்றதுக்கு முன்னாடியே கண்ணீரா தான் இருந்துச்சு. அந்த கண்ணீரை வடிச்சுக்கிட்டே அந்த துக்கத்தோட தான் போய் ஜெபம் பண்ணாங்க. ஆனா மற்ற நாள் ஜெபம் பண்ணாம இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? அப்புறம் ஏன் அன்றைக்கு மட்டும் அவருடைய ஜெபம் கேட்டது அப்படின்னு சொன்னா, ஒரு தீர்மானத்தோட போயிருச்சு அந்த அம்மா. தேவ சமூகத்துல என்ன செஞ்சிருச்சு? தீர்மானத்தோட போனது. என்ன தீர்மானத்தோட போனது? ஆண்டவர் எனக்கு ஒரு குழந்தைய கொடுத்துட்டணும், கொடுத்துட்டா நான் என்ன செய்வேன் அப்படின்னு சொல்லி ஒரு பொருத்தனை பண்ணினாங்க. இருக்கா 11வது வசனத்துல என்ன பொருத்தனை பண்ணாங்க? நான் அவனை கர்த்தருக்கென்று ஒப்பு கொடுப்பேன், அவன் தலையின் மேல் சவரகன் கத்தி படுவதில்லை என்று ஒரு பொருத்தனை பண்ணினாள் என்று 11ஆம் அதிக வசனத்துல பின்பகுதியில சொல்லப்பட்டிருக்கிறது. இவ்வளவு நாளும் ஜெபம் பண்ணிட்டு தான் இருந்தா, ஆனா இன்னைக்கு தான் பொருத்தனை பண்ணி ஜெபம் பண்றா. கவனிங்க, ஆண்டவர் கர்ப்பத்தை அடைச்சிருந்தார். சில ஆசீர்வாதங்கள் நமக்கு அடைக்கப்பட்டு இருக்கும். அல்லேலூயா. நமக்கு தான் வரணும். வர வேண்டிய நாள் வந்துருச்சு, வர வேண்டிய காலம் வந்துருச்சு, வந்தே ஆக வேண்டும். ஆனா அடைக்கப்பட்டிருக்கிறது. ஏன் தெரியுமா? நமக்குள்ள ஒரு தீர்மானம் எடுக்க வேண்டியது இருக்கு. நமக்குள்ள என்ன செய்ய வேண்டியிருக்குது? ஒரு தீர்மானம், ஒரு முடிவுக்கு வரணும். என்ன முடிவுக்கு? அது வரையில அந்த அம்மா ஜெபம் பண்ணிருப்பாங்க, ஆண்டவரே எனக்கு ஒரு குழந்தைய கொடுத்துட்டா, ஒத்த குழந்தையாவது கொடுத்துட்டா, இந்த பெனின்னாளுக்கு முன்னாடி நான் தைரியமா நடப்பனே, நான் சந்தோஷமா இருப்பனே, எனக்கு ஒரு குழந்தையாவது கொடுத்துருங்க, எனக்கு ஒரு குழந்தையாவது கொடுங்க, எனக்கு ஒரு குழந்தை கொடுங்கன்னு கேட்டிருப்பா. ஆனா இன்றைக்கு உமக்கு ஒரு குழந்தைய தர்றேன்னா.
அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா. அங்கதான் ஆண்டவர் அந்த அவ மைண்ட் செட்டு மாறுற வரைக்கும் ஆண்டவர் அதற்காக பல வருடங்கள் காத்திருந்தார். புரியுறவங்க புரிஞ்சுக்கோங்க. தேவன் சில ஆசீர்வாதங்கள் நமக்கு அடைத்து வைத்திருக்கிறதுக்கு காரணம், நாம சில தீர்மானத்திற்கு ஏதுவான வளர்ச்சி நமக்குள்ள வரணும், சில புரிந்து கொள்ளுதல்கள் நமக்குள்ள வரணும். அப்படி வந்து நாம அந்த இடத்துக்கு நம்முடைய மனசு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த மைண்ட் செட் ஆயிருச்சுன்னு வச்சுக்கோங்க, கர்த்தர் உடனே ஆசீர்வாதத்தை திறந்துருவார். அல்லேலூயா. அந்த காரியம் என்னன்றது உங்களுக்கு தான் தெரியணும், மற்ற யாருக்கும் தெரியாது. அது தெரியணுன்ற அவசியமும் இல்லை.
அதுக்கு நம்ம என்ன செய்யணும் சொல்லுங்க? காத்திருக்கிறது மட்டும் இல்ல, ஜெபம் பண்ணணும். அந்த காரியம் என்ன ஆண்டவரே, எதுக்கு இப்படி அடைக்கப்பட்டிருக்கிறது, ஏன் வர வேண்டிய ஆசீர்வாதம் தடையா இருக்குது, அதுக்கு நான் என்ன செய்யணும்? அதுதான் ஜெபம். காத்திருக்கிறதோட நிறுத்திடக்கூடாதுங்க. அதுக்கு நான் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி என்ன செய்யணும்? ஆண்டவரிடத்துல கேட்கணும், தாழ்மையா கேட்கணும். என்ன சொன்னாலும் செய்வேன்ற மனநிலைமையோடு கேட்கணும். ஆண்டவர் இதை சொல்லிட்டா என்ன செய்யறது, நம்ம செஞ்சிட முடியுமா என்ற கற்பனையோடு கேட்கணும். அல்லேலூயா. ஆபிரகாம்ட்ட ஆண்டவர் ஈசாக்க கேட்டாரு. கேட்டாரா? கொடுத்தானா? கொடுத்தான். ஆண்டவர் அவனை திருப்பி நீ உன் பிள்ளையை பலி கொடுக்க வேண்டாம், நான் உன்னை ஆசீர்வதிக்கேன்னு திருப்பி அந்த வாக்குத்தத்தத்தை உறுதிப்படுத்தினாரா? படுத்தினார். அப்ப நாம நம்முடைய மனதுக்குள்ள ஒரு வளர்ச்சி, ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு நம்முடைய மனசு வளையணும், திரும்பணும், சரிப்படணுன்றதுக்காக கர்த்தர் காத்திருந்தார். இந்த அன்னாளுடைய வயிற்றிலிருந்து பிறக்கக்கூடிய பிள்ளையை குறித்து ஒரு பெரிய திட்டம் வச்சிருந்தார் ஆண்டவர். அந்த திட்டத்தை அவள்கிட்ட சொல்லல, ஆனா அவளா அதை வளர்ந்து மனதுல பக்குவப்பட்டு அதை தெரிஞ்சுக்கிட்டுன்னு சொல்லி காத்திருந்தார். இது மாதிரிதாங்க நம்மளையும் ஆண்டவர்.